ஹலோ எவ்ரிவான், இந்த உலகத்தில் இருக்க எல்லா பொருளுக்குமே ஒவ்வொரு கதை இருக்கும். அது உருவான கதை, வளர்ந்து வந்த கதை எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பென்சிலான எனக்குமே ஒரு கதை இருக்குது. சின்ன வயசில் ஸ்கூல்ஸ்லலாம் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் என்னோடய கதை உங்கள் யாருக்குமே தெரியாது. அது என்னன்னு நானே இப்போ சொல்கிறேன், பார்ப்போமா? கிபி பதினாறாம் நூற்றாண்டில் இங்கிலாந்து நாட்டில் உள்ள பரோடேல் அப்படிங்கிற இடத்துல ஒரு மரம் வந்து சாஞ்சி விழுந்துதான். அதான் அதோட அடிப்பகுதியில் சாம்பலில் தான ஒரு உலோகம் வந்து படிஞ்சிருந்தது. எல்லாரும் பார்த்தாங்க. அந்த காலகட்டத்தில் அது கிராஃபைட் அப்படிங்கிறதும் அது எதுக்காக பயன்படுத்துவது அப்படிங்கிறதும் யாருக்குமே தெரியலை. ஆனால் கிராஃபைட்டை கொண்டு ஒரு பேப்பரில் கிறுக்கினாலோ குறிச்சாலோ அது கருப்பு நிறத்தில் அடர்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஆங்கிலேயர்கள் கிராஃபைட் கட்டிகளை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி பேப்பரில் சுற்றி எழுத பயன்படுத்தினாங்க. வெளி உலகத்துக்கும் இதை விற்பனை செய்ய தொடங்கினாங்க. அதுக்கப்புறம்தான் எனக்கு பென்சில் அப்படிங்கிற பேர் வந்தது. லத்தீன் மொழியில் தரமான ப்ரஷ் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா பென்சிலியம். அதுவே சுருக்கி பென்சில்னு என்னை கூப்பிட ஆரம்பித்தாங்க. சில வருஷங்களுக்கு அப்புறம் கெஸ்விக் பகுதியை சேர்ந்த ஒரு தச்சர் கிராஃபைட் துண்டுகளுக்கு ரெண்டு பக்கமும் மரக்கட்டையை வச்சு ஒரு பென்சில் போன்ற அமைப்பை உருவாக்குனார். அது பார்க்குறதுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்தது. கிராஃபைட் கரைய கரைய ரெண்டு பக்கமும் இருக்க மரக்கட்டைகளை வந்து கத்தி கொண்டு சீவி விட்டு திரும்பவும் பயன்படுத்தினாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இங்கிலாந்து நாடு பிரான்ஸ் நாட்டின் மீது போர் தொடுத்துச்சு. அந்த காலகட்டத்தில் பென்சில் வந்து இறக்குமதியை அதிக அளவு வந்து பிரான்ஸ் தான் செஞ்சிச்சு. போர் காரணத்தால் பிரான்ஸ் நாட்டுக்கு பென்சிலை வந்து ஏற்றுமதியை ரத்து செஞ்சிச்சு இங்கிலாந்து. இதனால் பிரான்ஸில் பென்சிலோட தட்டு தட்டுப்பாடு அதிகமாக ஏற்பட்டுச்சு. இங்கிலாந்துலேயும் ஏற்றுமதியை தடை செஞ்சிட்டாங்க. பிரான்ஸ் நாட்டில் பென்சில் தட்டுப்பாட்டை குறைக்கணுன்றதுக்காக நிக்கோலஸ் ஜாக் காண்டே அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டுச்சு. அவரோட முயற்சியில் பென்சிலில் வந்து ஒரு புதிய கண்டுபிடிப்பு நடத்தினாங்க. இது வரைக்கும் வெறும் கிராஃபைட் துண்டுகளை மட்டும் பயன்படுத்துறதுக்கு பதிலாக அது கூட கிளேவும் கலந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. கிளே பயன்படுத்துறதுனால பென்சிலோட அடர்த்தி வந்து மாறுபட்டுச்சு.
குறைவான அளவு கிளேவும் அதிக அளவு கிராஃபைட்டும் பயன்படுத்துறதுனால அடர்த்தியாக எழுதுகிற பென்சில் வந்து உருவாச்சு. நம்ம ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தின பென்சில் வடிவமான ரெண்டு மரத்துண்டுகளுக்கு இடையில கிராஃபைட் வச்சு பயன்படுத்தின அது போல் இல்லாமல் அதை மாற்றி மரக்கட்டைக்கு இடையில ஒரு துளை போட்டு அதில் கிராஃபைட்டோட கிளேவும் கலந்து சேர்த்து பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு இந்த வடிவத்துக்கு காப்புரிமை பெறப்பட்டுச்சு. நம்ம இப்போ பயன்படுத்துகிற பென்சிலோட முன்னோடி காண்டே அவர் கண்டுபிடிச்சது தான். அதன் பின் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டுக்கு பிறகு பென்சிலின் அடிப்பகுதியில் ரப்பர் வந்து இணைக்கப்பட்டது. இப்படி படிப்படியாக முன்னேறி தான் பென்சில் வந்து பல வடிவமைப்பில் பல்வேறு மாறுதல்களில் இப்போது பயன்பாட்டில் இருக்குது இந்த உலகத்தில். இனிமேல் என்னை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு முதல்ல என் கதை தான் ஞாபகத்துக்கு வரணும். Thank you.